வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். பணைய கைதிகள் விவகாரம் நாற்பத்தி இரண்டு கோடி சன்மானம் அறிவித்த இஸ்ரேல். காசாவில் நிவாரணப் பொருட்களை கொள்ளையடித்து ஆயுதம் ஏந்திய கும்பல். இஸ்ரேல் தாக்குதல்களில் இருநூறுக்கும் அதிக குழந்தைகள் கொல்லப்பட்டதாக ஐநா அதிர்ச்சி தகவல். நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகள் ரஷ்யாவை தாக்கிய உக்ரைன். உக்ரைனுக்கு மேலும் இருநூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலருக்கு ஆயுத உதவி அறிவித்த அமெரிக்கா. கமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேலுக்குள் புகுந்து நடத்திய தாக்குதலில் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு கமாஸ் கடத்தி சென்றது. இதனையடுத்து கமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் நூற்றி பதினேழு பணைய கைதிகளை உயிருடன் மீட்டுள்ளது. ஆனால் நூற்றி ஒரு இஸ்ரேலியர்கள் இன்னமும் ஹமாஸ் வசம் பணைய கைதிகளாக உள்ளனர் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. அதேபோல மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதலில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் காசா முனையில் பணைய கைதிகளாக உள்ளவர்களை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு தலா நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் சன்மானம் தரப்படும் என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. காசா முனைக்கு சென்ற இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த சன்மான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பணைய கைதிகளை கண்டுபிடித்து எங்களிடம் ஒப்படைப்பவர்களுக்கு ஒவ்வொரு பணைய கைதிக்கும் தலா ஐந்து மில்லியன் டாலர்கள் என்ற அடிப்படையில், அதாவது இந்திய மதிப்பில் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் சன்மானம் அளிக்கப்படும். பணைய கைதியை எங்களிடம் ஒப்படைக்கும் நபரின் அடையாளம் பாதுகாக்கப்படும். அந்த நபர் குடும்பத்துடன் காசாவிலிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல இஸ்ரேல் அனைத்து ஏற்பாடுகளையும் மேற்கொள்ளும். பணைய கைதிகளின் இருப்பிடத்தை அறிந்து அவர்களை மீட்க அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகிறோம். அந்த முயற்சிகளை கைவிடப் போவதில்லை. அனைத்து பணைய கைதிகளையும் உயிருடனோ பிணமாகவோ மீட்கும் வரை போரை தொடருவோம். யாரேனும் பணைய கைதிகளுக்கு தீங்கு விளைவிக்க நினைத்தால் அவர்கள் கொல்லப்படுவர் என பிரதமர் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவில் நிவாரணப் பொருட்களை ஏற்றி வந்த சுமார் நூறு லாரிகளை ஆயுதமேந்திய கும்பல் கொள்ளையடித்து சென்றது. கமாஸை ஒடுக்குவதற்காக காசாவை இஸ்ரேல் ராணுவம் முற்றுகையிட்டுள்ளதால் சர்வதேச நாடுகள் அந்த பகுதிக்கு போதுமான அத்தியாவசிய பொருட்களை அனுப்ப முடியாத நிலை உள்ளதால் அந்த பகுதியில் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி முதல் நடைபெற்று வரும் போரால் அங்கு கடுமையான உணவுப் பொருள் பஞ்சம் நிலவி வருகிறது. இந்த சூழலில் மத்திய காசா பகுதிக்கு உணவுப் பொருட்களை ஏற்றிச் சென்ற சுமார் நூறு லாரிகளை ஆயுதமேந்திய கும்பல் சுற்றி வளைத்து அதிலிருந்த பொருட்களை கொள்ளையடித்து சென்றதாக ஐநா தெரிவித்தது. போர் காரணமாக பெரும்பாலான மக்கள் புலம்பெயர்ந்துள்ள மத்திய காசாவில் நடைபெற்றுள்ள இந்த சம்பவம் உணவு பற்றாக்குறை நெருக்கடியை மேலும் அதிகரித்துள்ளது. இந்த தகவலை வெளியிட்ட ஐநா கொள்ளையில் ஈடுபட்டது யார் என்ற விவரத்தை வெளியிடவில்லை. இருந்தாலும் ஐநா செய்தி தொடர்பாளர் ஸ்டெஃபானி துஜாரிக் கூறுகையில், உணவுப் பொருட்களை ஏற்றி வந்த நூற்றி ஒன்பது லொரிகளை வழக்கமான பாதைக்கு பதிலாக அறிமுகமில்லாத மாற்றுப்பாதையில் செலுத்துமாறு இஸ்ரேல் ராணுவத்தினர் உத்தரவிட்டதாக கூறினார். ஏற்கனவே காசாவுக்குள் அனுப்பப்படும் பொருட்களை கமாஸ் அமைப்பினர் திருடுவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டுவதும் அதனை அந்த அமைப்பினர் மறுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த செப்டம்பர் மாதம் ஹிஸ்புல்லாவை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் சிக்கி லெபனானைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டனர் என ஐநா அமைப்பு தெரிவித்திருக்கிறது. வரும் இரண்டே மாதங்களுக்குள் லெபனானில் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டது அதிர்ச்சியான விடயமாக உள்ளது. இந்த வன்முறையை தடுக்க முடிந்தவர்களாலேயே அவர்களின் மரணங்கள் ஏற்பட்டுள்ளன என ஐநா அமைப்பின் குழந்தைகள் நிறுவனமான யுனிசெஃப் செய்தி தொடர்பாளர் ஜேம்ஸ் எல்டர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், லெபனானில் கடந்த இரண்டு மாதங்களில் ஒவ்வொரு நாளும் சராசரியாக மூன்று குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளனர். இன்னும் பலர் காயமடைந்துள்ளனர் மற்றும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர் எனவும் கூறினார். இஸ்ரேல் தாக்குதலில் சிக்கி கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் காயமடைந்துள்ளனர். காசாவில் உள்ள பாலஸ்தீன குழுவான கமாசுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியது. உக்ரைன் ரஷ்யா போர் ஆரம்பித்து ஆயிரம் நாட்கள் நிறைவடைந்ததையொட்டி முதல் முறையாக நீண்ட தூரம் சென்று தாக்கும் வல்லமை கொண்ட ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவின் ராணுவ கிடங்கை உக்ரைன் தாக்கியுள்ளது. அமெரிக்காவில் தயாரான நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்தி உக்ரைன் தாக்கியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் அனுப்பிய ஆறு ஏவுகணைகளில் ஐந்து ஏவுகணைகளை ரஷ்யா வான் பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தினர். ரஷ்யா சுட்டதில் சேதமடைந்த ஆறாவது ஏவுகணை ராணுவ கிடங்கில் மேல் விழுந்து அந்த பகுதி தீப்பிடித்தது. இதனால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவிற்கு எதிராக நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா அனுமதி வழங்கியதை அடுத்து உக்ரைனுக்கு எதிரான போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்ய அதிபர் vladimir putin அனுமதி வழங்கியுள்ளார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர இருப்பதாக தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு அமெரிக்கா மேலும் இருநூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் ராணுவ உதவி வழங்குவதாக அறிவித்துள்ளது. போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வரும் நிலையில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இரு நாடுகளும் உடன்படாததால் போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த நிலையில் தொலைதூரம் சென்று தாக்கி அளிக்கும் ஏவுகணைகளை ரஷ்யா மீது பயன்படுத்த உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் பைடன் அனுமதி வழங்கியுள்ளதை அடுத்து அணு ஆயுத பயன்பாடு தொடர்பான கொள்கைகளை ரஷ்யா மாற்றியமைத்துள்ளது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு மேலும் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதில் ராணுவ டாங்கிகள், ஏவுகணைகள் உட்பட அதிநவீன ஆயுதங்களும் அடங்கும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ரஷ்யாவுடனான போர் தொடங்கியது முதல் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய ஆயுத உதவி ஐம்பத்தி ஒரு பில்லியன் டாலரை எட்டியுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.